தெரிஞ்சு என்ன பண்ண போற? நம்ம வீட்ல சரண்யா வேணாம், don't talk. Good night Narmatha. என் செல்லம் செல்ல சார்ஜ் லேசாகி விட்டது. ஓகே அண்ணா, நர்மதா கூட பேசுவேன்பா. சரிங்கண்ணா காசி அண்ணா. வாங்க சதீஷ், ஹாய், welcome. ஒருத்தன் அண்ணி அண்ணின்னு சொல்லி ஃபோன் நம்பர் எதை வேணா சொல்லிட்டு போட்டோம், அதுக்காக ஃபோன் நம்பர் கொடுத்துருவோமா என்ன? அண்ணின்னு சொல்றதால தங்கச்சின்னு சொல்லுவாங்க, அக்கான்னு சொல்லுவாங்க. ஃபோன் நம்பர் கேட்டால் கொடுக்கணுமா என்ன? நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? டெய்லி 10:30 to 7, 10:30ங்க. Evening 7 o'clock, morning 10:30, evening 7 o'clock. ஏன் வரமாட்டியா? வரமாட்டேன். எனக்கு ஹஸ்பண்ட் இருக்காரு, நான் ஏன் உங்க கூட வரணும்? நாகராஜ் லூசா நீங்க? டோரா உள்ள விளையாடிட்டு இருக்கா கிருஷ்ணா. அக்கா எவ்வளோ நேரம் தான் புஜ்ஜிவே பார்த்துட்டு இருக்க? நான் புஜ்ஜு, அது டோராவா? அர்ச்சனா உன்ன நீயே சொல்லுக்கா. ஓ, ரீல்ஸ்லாம் பார்த்தேன், லைக் போட்டுட்டேன், கமெண்ட் போட்டேன், நீ பார்க்கலையா? இல்லையே. ரீல்ஸ் பார்த்தீங்களா? எதுல? இன்ஸ்டாலையா? யூடியூப்லையா? லைக் போட்டிங்களா? லைக் 3 பேர் நம்ம தான் போட்டிருந்த மாதிரி இருந்தது பார்த்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருக்கீங்க போல. பார்க்குறேன், அப்புறமா பார்க்குறேன். அன்பான இரவு வணக்கம் சிவா அண்ணா. டோரா வந்தாங்க, நீங்கள் தான் பார்க்கல. ஆமாம், இவ்வளோ நேரம் இங்கே விளையாடிட்டு இருந்தா, இப்போ போயிட்டா உள்ள. அக்கா உனக்கு பிடிக்கவில்லை நீயே சொல்லு. என்னடா என்னடா பேசுற, எனக்கு புரியவே மாட்டேங்குதுடா. லைக் 10:55. உன் சிஸ்டர் வாய் பிஸியா இருக்கா ப்ரோ? Thirumalai good night. சிவாண்ணா சொல்லுங்க, திராட்சை ரெடி ஆயிடுச்சா இல்லையா? மாசிலாமணி வேணாம் மாசிலாமணி, சும்மா ஏன் அவளை வம்புக்கு இழுக்கிறீங்க? குஜுன்னு லவ்லிய சொன்னேன். ஓ அப்படி. டான்ஸ்ல ஐயோ ஒரே ஸ்டெப்பை தான் எல்லா டான்ஸுக்கும் போட்டுட்டு இருக்கேன், பயங்கரமா ஆடுறானா. ஐயோ நீங்க வேற நான் கலாய்க்காதீங்கன்னா. உயிர் உள்ளவரை தான் அன்பு, பாசம், நேசம். மகிழ்ச்சியாக பேசுங்கள், அன்பாக பேசுங்கள். தயவு செய்து யாரும் பேட் கமெண்ட் பண்ணாத உறவினர்கள், நண்பர்களே. பிரேம் நார்மலா இல்லைன்னு. ஆமா ஆமா, அவன் மோஸ்ட்லி ஈவினிங்ல நார்மலாவே பேச மாட்டேங்கிறான்.
இன்னும் 19 டேஸ் ஒன்லி தான். இன்னும் 19 டேஸ் இருக்கா? ஓகே. விட்டுருங்க சரண்யாவை இப்ப பேசிட்டு இருக்கீங்களே. அக்கா உன்னை எனக்கு பிடிக்கவில்லை. தூங்கட்டுமா பேசலாம். நீங்க போய் தூங்குங்கப்பா திருமலை. உங்களெல்லாம் லவ் பண்ணலங்க நர்மு என்னன்னு கேளு. உன்னோட காம்ப்ளிமெண்ட்டே சரியில்லை ப்ரோ. இப்படியா பேசுவ பொண்ணுங்க கிட்ட? அது என்ன செம்மையா இருக்கா சரண்யாவா? செம்மையா இருக்கா சரண்யாவா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? டெடி வாங்க, welcome. Masilamani please நார்மலா பேசுங்கப்பா. வீட்ல என்னடாமா சமையல்? தோசை தோசை சதீஷ். உங்க வீட்ல என்ன சமையல்? நாங்கெல்லாம் இட்லிய திருப்பி போடுற இட்லியவே திருப்பி போடுற ஆளுங்க. ஓகேடாம்மா. தோட்டத்துக்கு கிளம்பு. என்ன? ஓ, காவலுக்கு போறீங்களா நைட்ல? சரி சரி, போயிட்டு வாங்க. காவலுக்கு நைட்ல எதுக்கு இருக்கீங்க? இல்லாட்டி திராட்சைலாம் என்ன ஆயிடும்? யார் சாப்பிடுவா? திருடிட்டு போயிடுவாங்களா? ராஜேஷ் ஹாய். என்ன சிவா சிரிப்பு? சரிங்க சரிங்க சிவாண்ணா.
ஆமா, எப்பயாவது கட்சி எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் கட்சியில் இல்லை. அதனால இவன் டைரக்டர் நம்ம சிஎம் கொடுத்துருந்தோம்.
சும்மா விளையாட்டுக்கு தான் நார்மல். விட்டுருங்க, அவங்க ஹர்ட் ஆகுறாங்கல்ல. டான்ஸ் ஆது எப்படி இப்படிலாம் காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மனசு வருது? அடப்பாவி டான்ஸ் ஆது. ஆமா, இவர் வந்து அப்படியே பிரபுதேவா பயங்கரமா ஸ்டெப் போடுவாரு. எங்களுக்கு மட்டும் ஆட தெரியல. மூஞ்சப்பாரு. தேவையில்லாம கமெண்ட் ரிப்ளை பண்ணாத. சரிங்க சதீஷ்.
எப்படி இருக்கும்? ஒரு